என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு ஒன்றியம் சார்பில் அவசர செயற்குழு கூட்டம் பட்டீஸ்வரம் ஏ ஜி ஆர் மஹாலில் ஒன்றிய செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் ஆறாம் தேதி ஆடுதுறையில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் திரளாக கலந்து கொள்வது என்றும் பதிமூன்றாம் தேதி அம்பேத்கர் பெரியார் சிலைகளை திறந்து வைக்க வருகை தரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை சிறப்பாக வரவேற்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் அரசாங்கம், தொண்டரணி மாநில துணை செயலாளர் கே பி செல்வம், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் ஒலியவன் என்கின்ற செந்தில்குமார், நந்திவனம் பாலா ஒன்றிய செயலாளர்கள் சசிகுமார், கலக்கல் கண்ணன், தொண்டரணி மாநில அமைப்பாளர் பாலன், மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சின்ன ஜெயபிரகாஷ், திருவிடைமருதூர் தாலுகா பேரூர் செயலாளர்கள் அருமைதுரை, புரட்சி அரசு, செந்தமிழ் அரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சி மாநகரில் உள்ள பழைய ரயில்வே சாலையில் அமைந்துள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் மற்றும் வெளிநோயாளிகள் பயனடைந்து வருகின்றனர். இதனால் அறுவை சிகிச்சை நேரத்தில் அரசு தலைமை மருத்துவமனையில் பல்வேறு வகையான இரத்த வகைகள் தேவை என்று காஞ்சிபுரம் அரசு மருத்துவ நிர்வாகம் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெப்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் அருள்நாதன் தலைமையில் இரத்த தான முகாமில் நூற்றிற்கும் மேற்பட்ட விசிக இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்வில் விசிக மாநகர் மாவட்ட செயலாளர் மதியாதவன், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், பருத்திக்குளம் சேகர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் செவிலிமேடு ரமேஷ், ஒன்றிய இளைஞரணி ஊத்துக்காடு திருமாதாசன், வழக்கறிஞர் சந்துரு, விக்கி, உமேஷ் குமார், விக்ரம், ஐயப்பன், மகேஷ், ஹரிபிரசாத், வெற்றிவேல், பிரதாப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் விசலயம் கோட்டையில் கடந்த மூன்றாம் தேதி சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட மாதங்கான் குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நிதியுதவி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சங்கு உதயகுமார், தலக்காவூர் ஆறுமுகம், நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் அழகர், முற்போக்கு மாணவர் கழக துணை அமைப்பாளர் ஊஞ்சினை சரவணன், வணிகரணி மாவட்ட துணை அமைப்பாளர் பாண்டியன், சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்லப்பாண்டி, கல்லல் மேற்கு ஒன்றிய செயலாளர் கழனிவாசல் பாண்டி, காரைக்குடி மாநகர் துணை செயலாளர் தேனப்பன், புதுவையில் நகர துணை செயலாளர் அமராவதி, புதூர் பாண்டி, ஆலங்குடி செந்தில்குமார், வெற்றியூர் தட்சிணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விசாலையங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் செல்வம் அவர்களது மகன் மாதங்கன் என்பவர் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சமூக விரோதிகளால் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சாதி வெறியின் காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றதாக அறிகிறோம். சாதாரணமாக இதனை ஆடு திருடி அதன் எதிரொலியாக ஒரு கொலையை செய்ததாக இந்த வழக்கை போலீஸ் முடித்து விட்டதோ என்கின்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு நிறைய இருக்கின்றது, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளில் பலருக்கு. எனவே காவல்துறை மாவட்ட நிர்வாகம் இதனை மறு விசாரணை செய்ய வேண்டும். இந்த பிரச்சனையின் மைய புள்ளி எதுவென தீர ஆராய்ந்து இதற்கு மேலும் எவரும் இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்பதனை என்பதனை அறிந்து வழக்கு பதிவு செய்து அவர்களை கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். இதுபோன்ற சாதி வெறியர்களால் நடத்தப்படும் சம்பவங்கள் மாவட்ட நிர்வாகம் கடுமையான சட்டம் கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். துயர சம்பவம் நடந்த இல்லத்திற்கு, அதாவது மகனை இழந்து வாழும் அண்ணன் செல்வம் அவர்களை இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நிர்வாகிகள் வந்து சந்தித்து அவருக்கு இரங்கலை தெரிவித்ததோடு ஒரு சிறிய பங்களிப்பாக அவரும் ஒரு உடல்நலம் சரியில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார். அதை பெற அவர் மறுதளித்தும் நாம் ஒரு சகோதரத்துவத்தோடு ஒரு உறவின் முறையால் தங்களது மருத்துவ செலவிற்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்குள் இருந்த பணத்தை பகிர்ந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாயை கொடுத்திருக்கின்றோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பருவாய் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி வித்யா வேறு சமூக நபரை காதலித்த நிலையில் அவரது அண்ணன் சரவணன் வித்யாவை அடித்து கொலை செய்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் கைது செய்யப்பட்டுள்ள சரவணன் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் திருப்பூர் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முற்றுகை போராட்டத்தில் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், சோமனூர் நகர செயலாளர் கதிரேசன் மற்றும் பல்லடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ராமசாமி, சிவா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் காமநாயக்கன்பாளையம் காவல் எல்லைக்குட்பட்ட பருவாய் கிராமத்தில் வித்யா என்கின்ற உழைக்கும் மக்களுடைய பொன், அவர் முதுநிலை பட்டதாரி மாணவி, அவருடன் படித்த மாணவர் வெண்மணி என்பவர் ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி. அவரும் முதுநிலை பட்டதாரி படிப்பு படித்துக் கொண்டிருக்கிற சூழலில் அவர் இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்ததன் விளைவாக அவர் குடும்பத்தார் அவர்கள் வீட்டுக்குள் அடைத்து வைக்கப்பட்டு அவர் அண்ணன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கேட்டால் பீரோவில் மேலே விழுந்து இறந்து விட்டதாக நாடகமாடியிருக்கிறார்கள். வெண்மணி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததன் விளைவாக உடனே பிரேதத்தை இரண்டு மணி நேரத்தில் அவர்கள் அடக்கம் செய்திருக்கிறார்கள். இது சந்தேக மரணம் என்று அவர் முக புகார் கொடுத்த தொடர்ச்சியாக
இல்ல, அதுல போலீஸ் கைது பண்ணிட்டாங்க, அவங்க அண்ணன் கைது பண்ணிட்டாங்க, சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க காவல் நிலையம் வந்ததுக்கான நோக்கம் என்ன?
எங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தொடர்ந்து இது போன்ற சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் படுகொலை செய்யப்படுவது வாடிக்கையாக இருக்கிறது. தமிழக அரசு இது உடனடியாக சிறப்பு கவனம் எடுத்து உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் புரிந்த தம்பதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். தமிழக அரசு ஒரு தனி சட்டமே இயற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த சட்டமன்றத்தில் நடைபெற்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் போன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
இல்லம்மா.
அவர் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். நேற்றைக்கே என்னிடம் கூட்டு விவரம் கேட்டார்கள். அவரிடத்தில் முழு விவரங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர்களும் சட்டமன்றத்தில் பேசுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இதன் விளைவாக தமிழக அரசு இந்த சாதி மறுப்பு திருமணம் இந்த தம்பதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், தனி சட்டம் இயற்ற வேண்டும்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே செத்தலவாடி கிராமத்தில் பெரிய ஏரியில் குளித்துவிட்டு கரையேறிய தலித் சமூகத்தைச் சேர்ந்த தமிழ்செல்வன் என்பவரை அதே கிராமத்தைச் சேர்ந்த சாதி வெறியர்களை இந்த ஏரியில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் குளிக்கக்கூடாது என்று கூறி கட்டி வைத்து அடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த தமிழ்செல்வனின் இளைய சகோதரர் சாதி வெறியர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவரது அண்ணனை காப்பாற்றி அழைத்து சென்று ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்ட ஜாதி வெறியர்களான சிவா, சுந்தரமூர்த்தி, சர்வாதிகாரி மதி ஆகிய நான்கு பேரையும் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்ய கோரி அரியலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அரியலூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளரிடம் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தமிழ் செல்வனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா, ஜெயங்கொண்டம் அரசு மற்றும் அரியலூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் மருதவாணன், ஜெயங்கொண்டம் நகர்மன்ற தலைவர் சுமதி சிவகுமார், மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, மண்டல துணை செயலாளர் மாறன், சின்னராசா, கந்தன், குபேரன், வழக்கறிஞர் வீரமணி இளவரசன், மாரியப்பன், சக்திவேல், விவேக், குமரவேல், சூர்யா, குருமூர்த்தி, இளம்பருதி, மாவட்ட துணை அமைப்பாளர் அருள்ஜோதி, பச்சமுத்து உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் சதலவாடி கிராமத்தில் ஏரியில் குளிக்க சென்றதற்காக தர்மராஜ் என்பவரது மகன் தமிழரசன் அவர்களை அதே ஊரை சார்ந்த சாதி வெறியர்கள் நால்வர் அவரை தகாத வார்த்தையால் சாதி பெயரை சொல்லி இழிவாக திட்டி மரத்தில் கட்டி வைத்து அடித்துள்ளனர். செதலவாடியைச் சார்ந்த சர்வதிகாரி சுந்தரமூர்த்தி, சிவா, மதி ஆகிய நான்கு சாதி வெறியர்களும் அவரை சாதி பெயரை சொல்லி இழிவாக திட்டி மிகவும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் அடித்துள்ளனர். இதை அறிந்த தமிழரசன் அவர்களின் தம்பி நேராக அந்த சம்பவ இடத்திற்கே சென்று அவர்களிடம் போராடி மன்றாடி தமிழரசனை மீட்டு வந்து ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். இதை அறிந்த அரியலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட தம்பி தமிழரசன் அவர்களை நேரில் சென்று சிகிச்சை குறித்து கேட்டறிந்தோம். உடனடியாக அரியலூர் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் செய்துள்ளோம். அவரும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளதாகவும் இன்றுக்குள் அந்த சாதி வெறியர்களை கைது செய்வதாகவும் உறுதியளித்துள்ளார். விரைந்து இன்றுக்குள் கைது செய்யாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.